குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய்ப் பழுத்தாலை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. பார்த்தசாரதி எம்பெருமானுடைய ஒரு அனுகிரக வசத்தினாலேயும் ஆண்டாளுடைய ஒரு பரிபூர்ணமான கிருபா கடாட்சத்தினாலேயும் இன்றைய தினம் பார்த்தசாரதி எம்பெருமானுடைய திருவடிவாரத்திலே திருப்பாவையிலே திவ்யதேசானுபவம் என்கிறதான ஒரு சீர்ஷகத்திலே பற்பல வித்வான்கள் அவர்கள் பற்பல அத்தியாச்சரியமான அபூர்வமான விஷயங்களை தெரிவிக்கக்கூடியதான இந்த சதஸிலே அடியேனும் ஓரிரு வார்த்தைகளை சொல்லி சத்தை பெறவேணும் என்று அடியேனை நியமித்தருளின ஸ்ரீ உவே அக்காரக்கனி ஸ்ரீநிதி சுவாமியினுடைய திருவடிவாரங்களுக்கு அடியேனுடைய கிருத்தஜதானுசந்தானங்களை முதற்கண் பண்ணிக்கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் திருப்பாவையிலே எப்படி ஆண்டாளாலே பிரதிபாதிக்கப்பட்டிருக்கிறது என்கிறதான விஷயத்தை அடியேன் அறிந்த ஒரு சில விஷயங்களை இங்கே தெரிவிக்கிறேன். ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருப்பாவையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ன சொல்ல வேணும்னு சுவாமி அடியேனை நியமித்தார். ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று சொன்னாலே திருப்பாவை, திருப்பாவை என்று சொன்னாலே ஸ்ரீவில்லிபுத்தூர், ரெண்டுமே நித்திய சம்பந்தத்தோடு இருக்கக்கூடியது, ரெண்டத்தையும் பிரிக்க முடியாது. பிரபையையும் பிரபாவானையும் புஷ்பத்தையும் மனத்தையும் போலே என்று தெரிவிக்கிறா போலே இவ்விரண்டையும் எப்பொழுதும் யாராலையும் பிரிக்கவே முடியாது. ஆண்டாள் அனுகரித்தாள் என்று பூர்வாச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். அந்த அனுகாரம் முழுவதும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே தான் நடந்தது. சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை தெரிவிக்கிற போது ஸ்ரீவில்லிபுத்தூரே திருவாய்ப்பாடியாகவும் என்ன தான் ஸ்ரீவில்லிபுத்தூரை திருவாய்ப்பாடியாகவே ஆண்டாள் நினைத்து அங்கே இருக்கக்கூடிய கோபிகைகளில் தான் ஒருத்தியாகவும் அவள் இந்த நோன்பினை அனுகரித்தாள். இடைநடையும் இடைமுடியும் இடைப்பேச்சும் முடைநாத்தமுமாய் விட்டது என்ன அவளுடையதான அந்த அனுகாரம் முழுவதும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே நடந்ததான ஒரு வைபவம்தான் இன்றளவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மார்கழி மாதம் 24ஆம் தேதி தொடங்கி நடக்கக்கூடிய நீராட்ட உற்சவத்திலே நாம் சென்று சேவிக்கலாம். 7-8 திருநாட்கள் அந்த உற்சவமானது நடைபெறும். இந்த திருப்பாவையிலே ஆண்டாள் என்ன அனுகாரம் பண்ணினாலோ அது இன்றளவும் அர்ச்சா திருமேனியாக அந்த அனுகாரமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இப்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் திருப்பாவையிலே எந்த பாசுரத்திலே ஆண்டாளாலே கொண்டாடப்பட்டிருக்கிறது என்னால், முன் பேசிய இரண்டு சுவாமிகள் தெரிவித்தாற் போல அடியேனும் காஞ்சி சுவாமியினுடைய திருப்பாவையில் திவ்யதேசங்கள் என்கிறதான கிரந்தத்திலே சுவாமி காட்டிய சில விஷயங்களை எடுத்து அடியேனும் இங்கே தெரிவிக்கிறேன். இரண்டு பாசுரங்கள் சுவாமி ஸ்ரீவில்லிபுத்தூருக்காக இந்த கிரந்தத்திலே காட்டியிருக்கார். ஒன்று மாலே மணிவண்ணா என்கிறதான பாசுரம், மற்றொன்று கடைசி பாசுரம் வங்கக்கடல் கடைந்தா என்கிறதான 30வது பாசுரம். இந்த இரண்டு பாசுரங்களும் ஸ்ரீவில்லிபுத்தூரை குறிப்பிடுகிறது என்று சுவாமி தம்முடைய அந்த கிரந்தத்திலே தெரிவித்திருக்கார். 30 பாசுரமுமே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு சமன்வயப்படுத்தும்படியாக இருந்தாலும் இந்த இரண்டு பாசுரங்களிலே சில முக்கியமான விசேஷார்த்தங்கள் அமைந்திருக்கிறபடியாலே இந்த இரண்டு பாசுரங்கள் பிரதானமாக வைத்துக்கொண்டு சுவாமி இந்த இடத்துல இப்படி காட்டியிருக்கார். அதிலே மாலைமணிவண்ணா என்கிறதான பாசுரம், அதிலே ஆளிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய், ஆளிநிலையாய் வடபத்திர சாயி ஆளிலை, அந்த ஆளிலை கண்ணனை ஆண்டாள் இங்கே அனுபவிக்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்பெருமான் வடபெருங்கோயிலுடையான், அந்த எம்பெருமானைத்தான் ஆளிநிலையாய் என்று தான் இந்த இடத்திலே அனுபவிக்கிறாள். இவள் மாத்திரம் இப்படி அனுபவிக்கலை, இவளுடையதான திருத்தகப்பனாரான பெரியாழ்வாரும் கூட கண்ணனை ஆளிலை கண்ணனாகத்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்பெருமானாகத்தான் அனுபவித்திருக்கிறார். அது சுவாமி தெரிவிக்கிற போது, பண்டொரு நாள் ஆளிநிலை வளர்ந்த சிறுக்கணவனிவன், பெரியாழ்வார் திருமொழியிலே 4வது பதிகத்திலே சந்திரனை யசோதையாக பெரியாழ்வார் பாவித்து கொண்டு சந்திரனை கண்ணனுக்கு காட்டுகிறாள். அப்போ அந்த சந்திரன் வரமாட்டேன்னு சொன்னால் அவள் சந்திரனை மிரட்டுகிறார். பாலகன் என்று பரிபவம் செய்யேல், நீ என்ன நான் சின்ன குழந்தை நினச்சிண்டியா? சின்ன குழந்தை இல்லை. பண்டொரு நாள் ஆளு நிலை வளர்ந்த சிறுக்கணவனிவன், பிரளய காலத்திலே எல்லாத்தையும் முழுங்கி விட்டு ஒரு சிறிய வட்டபத்திரத்திலே சயனித்தவன் தான் இவன். இப்படிப்பட்ட அத்தியாச்சரியமான சாமர்த்தியம் படைத்தவன் பெரியாழ்வாரும் காட்டுகிறார். பொய்கையாழ்வாரும் தம்முடைய முதல் திருவந்தாதியிலே எம்பெருமானை வினவுகிறார், ஒரு கேள்வி கேட்கிறார். எம்பெருமான் திரு திரு முழிக்கிறான். முழிக்காத, இப்படி யாராவது கேட்டால் இந்த மாதிரி பதில் சொல்லுன்னு பொய்கை ஆழ்வார் சொல்லித்தரார். பாலந்தனதுருவாய் ஏழுலகுண்டு ஆளிலையின் மேலன் நீ வளர்ந்தமை என்பர், ஆளன்னு வேல நீருள்ளதோ விண்ணதோ மன்னதோ சோலை சூழ் குன்னடுத்தாய் சொல்லு. நீ உன்னுடைய 7 பிராயத்திலே கோவர்தன கிரியை சுமந்தாய், அது எல்லாரும் அறிவர்.
அதே போல இன்னும் பற்பல அகடித கடனா சாமர்த்தியத்தை உடையவன் நீ, யாராலும் ஆற்ற முடியாத பல செயல்களை ஆற்றக்கூடியவன் நீ. அப்படி இருக்கக்கூடிய உன்னை பார்த்து யாராவது இந்த பிரளய காலத்திலே உலகம் அனைத்தையும் விழுங்கி ஒரு ஆளிலையிலே நீ சயனித்தாய் அப்படிங்கிறதான ஒரு வைபவமும் பிரசித்தம். யாராவது உன்னை எல்லா உலகத்தையும் விழுங்கிட்டியே, இந்த ஒரு ஆளிலை மாத்திரம் எங்கேருந்து கிடச்சிது? எல்லாத்தையும் விழுங்கிட்டான்னு சொன்னால் எதை என்ன, ஏதாவது ஒன்று மாத்திரம் மிச்சம் இருக்குமா என்ன, எப்படி கிடச்சிது அப்படின்னு பொய்கை ஆழ்வார் எம்பெருமானை பார்த்து வினவுகிறார். இப்போ எம்பெருமான் என்ன சொல்வதுன்னு தெரியல அவனுக்கு. இப்படி முழிக்காதப்பா, சோலை சோழ் குன்னெடுத்தாய் சொல்லு. நான் 7 வயதிலே என்னுடைய விரலாலே அந்த கோவர்தனகிரியை சுமந்தேன் என்பதை நீ நம்புகிறாய் அல்லவா, இப்போ இதையும் நம்பணும் என்று சொல்லு. இன்னும் இப்படி தம்முடைய தமப்பன்மார்களான பொய்கை ஆழ்வார் அவரும் ஆளிநிலையாய் அருள். இன்னும் ஆழ்வார்கள் அனைவரும் கண்ணனை தெரிவிக்கிற காலத்திலே ஆளிலை கண்ணனாக ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்பெருமானாகவே ஆழ்வார்கள் அனைவரும் தெரிவித்திருக்கிறார்கள். இது மாலைமணிவண்ணா பாசுரத்திலே சுவாமி காட்டியிருக்கக்கூடிய விஷயம். வங்கக்கடல் கடைந்த பாசுரம். இந்த பாசுரத்திலே பிரத்யட்சமாக அணி புதுவை பைங்கமலத்தந்தரியல் புதுவை என்னை ஆண்டாள் நிர்தேசித்திருக்காள். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே என்ன பெருமை என்று சொன்னால், அந்த க்ஷேத்திரத்திலே திருவோதரித்த 2 ஆழ்வார்கள், பெரிய ஆழ்வார் ஆண்டாள், இவ்விருவராலே மாத்திரம் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஸ்தலம். வேற யாரையும் அவ மங்களாசாசனம் பண்ண விடலை. தாங்கள் பிறந்த ஊர் என்கிறபடியாலே தாங்களே அதை பாடிக்கொண்டிருக்கிறார்கள் போலும். ஆகையினாலே அந்த க்ஷேத்திரத்துக்குன்னே இருக்கக்கூடியதான பெருமை அது. அதிலே பெரியாழ்வார் அனுபவிக்கக்கூடிய அவர் ஸ்ரீவில்லிபுத்தூரை பாடிய பாசுரத்திலே ஆண்டாளையும், ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரை விஷயமாக பாடின பாசுரத்திலே பெரியாழ்வாரையும் அனுபவித்திருக்கிறார்கள். மின்னணைய நுண்ணிடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு இன்னிசைக்கும் வில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய் என்ன பெரியாழ்வாருடைய ஸ்ரீசுக்தி. மின்னணைய நுண்ணிடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு என்ன எம்பெருமானையே நாம் அந்த விஷயம், இந்த உபமா எம்பெருமானுக்கே பொருந்தும் என்று கொள்ளலாம். இன்னும் அதை நாம் அனுபவிக்க முடியும். ஆண்டாளுடைய அந்த குழல், அந்த குழல் படிந்த திருமாலை தான் வடபெருங்கோயிலுடையானுக்கு உகந்த மாலையாக இன்னளவும் அமைந்து கொண்டிருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூரிலே. சாயங்கால வேளையில் ஆண்டாளுக்கு திருவாராதனமாகக்கூடிய சமயத்திலே மாலை சமர்ப்பிப்பார்கள். அதற்குன்னே இருக்கக்கூடிய நந்தவனத்திலேருந்து ஒரு மாலை வரும். அந்த மாலையை ஆண்டாளுக்கு சமர்ப்பிப்பார்கள். மறுநாள் காலை அந்த மாலை வடபெருங்கோயிலுடையான் சாத்திக் கொள்வான்.
அதன் பிறகு பெரியாழ்வார் தம்முடைய திருமண்காப்பு அனுஷ்டானம் கழிந்த பிறகு அந்த மாலையை தான் சாத்திக் கொள்வார். இப்படி வடபெருங்கோயிலுடையான் ஆண்டாளுடைய அந்த திருமுடி சம்பந்தம் பெற்ற மாலைக்கு அவன் அவ்வளவு ஏங்குகிறான். ஆகையினாலே ஆண்டாளை முன்னிட்டு எம்பெருமானை வடபெருங்கோயிலுடையானை பெரியாழ்வார் அனுபவித்திருக்கிறாள். ஆண்டாளும் மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் உறைவான், மென்னடை அன்னம் என்று பெரியாழ்வாரை தெரிவிக்கிறாள். அன்னம் எம்பெருமான் வேதங்களெல்லாம் தொலைந்ததான காலத்திலே அன்னமதாயங்கு அருமறை பயந்தவனை என்ன ஆழ்வார் தெரிவிக்கிறார் போலே ஹம்சாவதாரம் எடுத்து அவன் வேதங்களை சம்ரட்சித்தான். அதே போல பெரியாழ்வார் ஒரு கருடாழ்வாருடைய பெரிய பெரிய திருவடியினுடைய அம்சமாக பிறந்தவர். அவர் வேத அர்த்தங்களை, அதுவும் எப்படி குருமுக மனதீத்திய பிராகவேதா அனசேஷம், கொஞ்சம் கூட மிச்சம் விடலை, எல்லா வேதார்த்தங்களையும் குருமுக மனதீத்திய ஒரு வாத்தியாரிடத்திலே சென்று தான் நேரடியாக கற்கவில்லை. எம்பெருமானுடைய மயர்வர மதிநலத்தாலே அவர் பெற்றார். அவர் அப்படி பெற்று வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் என்று எம்பெருமானுடைய பரத்வத்தை பாண்டிய மன்னனுடைய சபையிலே நிலைநாட்டினார். அப்படி இந்த மென்னடை அன்னமாக எப்படி எம்பெருமான் பிரளய காலத்திலே வேதத்துக்கு ஆபத்து ஏற்பட்டதான காலத்திலே அவன் வேதத்தை சம்ரட்சித்தானோ, அதே போல வேதாந்தங்களுக்கு எம்பெருமான் தான் வேதாந்த பிரதிபாத்தியன் என்று இருக்கக்கூடியதான அந்த பரம தத்துவத்துக்கு ஆபத்து நேரும்படியான காலத்திலே அனைத்து வேதங்களையும் தான் எம்பெருமானுடைய அனுகிரகத்தாலே பெற்று அந்த பாண்டிய சபையிலே அவர் நிலைநாட்டினார். ஆகையாலே இவ்விருவரும் பெரியாழ்வாரும் சரி ஆண்டாலும் சரி தம்முடைய பாசுரங்களாலே ஸ்ரீவில்லிபுத்தூரையும் அனுபவித்து இவர் தம்முடைய திருக்குமாரத்தியோடு அந்த எம்பெருமானுக்கு இருக்கக்கூடியதான சம்பந்தத்தை ஆழ்வார் அனுபவிக்கிறார். தம்முடைய திருத்தகப்பனார் வில்லிபுதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை என்ன ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் என்ன தான் காட்டக்கூடியவளாக இருக்கையாலே ஆண்டாளும் பெரியாழ்வாரை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானை அனுபவிக்கிறாள் என்று சுவாமி இந்த இடத்துல இரண்டு பாசுரங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்காக ஆண்டாளாலே மங்களாசாசனம் செய்யப்பட்டது என்று சுவாமி காண்பித்திருக்கிறார். இன்னும் பற்பல அர்த்த விசேஷங்கள் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி 30 பாசுரங்களுக்கும் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே தான் இந்த 30 பாசுரங்களையும் அவள் அனுகரித்ததாலே ஒவ்வொரு பாசுரமும் ஸ்ரீவில்லிபுத்தூர் விஷயமாகத்தான் இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அனுகாரமும் இன்னளவும் தான் அவர் எப்படி எல்லாரையும் அனைவரையும் எழுப்பிக் கொண்டு போய் நீராட போதுவீர்னு அனைவரையும் எழுப்பி கொண்டு தான் போகும்படியாக அனுகரித்தாலோ அதே போல இன்னளவும் அனைத்து திருவீதிகளையும் சுற்றி வந்து இந்த எண்ணக்காப்பு நீராட்டு மண்டபத்தை அடைகிறாள். அங்கே அடைந்து நீராட்ட மண்டபத்தை சென்று சேர்ந்து அங்கே அந்த எண்ணக்காப்பு உற்சவமானது நடைபெறுகிறது. இப்படி ஒவ்வொரு விஷயமும் மாதவி பந்தல் மேல் என்னால் அந்த மாதவி பந்தலானது ஸ்ரீவில்லிபுத்தூரிலே நாம் பிரத்யட்சமாக சேவிக்கலாம். பல்கால் குயிலினங்கள் கோவினகான் குயிலை பார்க்க முடியுமான்னு தெரியாது, மாதவி பந்தலை சேவிக்கலாம். ஆகையால் இப்படி ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே இந்த திருப்பாவையானது ஒவ்வொரு பாசுரமும் சமன்வயப்படும் என்பதாக தெரிவித்து கொண்டு இப்படிப்பட்ட இந்த கோஷ்டியிலே அடியேனும் ஓரிரு வார்த்தைகளை சொல்லி சத்தை பெற வேணும் என்று அடியேனுக்கு வாய்ப்பளித்தமைக்கு முதற்கண் மறுபடியும் ஸ்ரீ உவே அக்காரக்கனி ஸ்ரீநிதி சுவாமியினுடைய திருவடிவாரங்களுக்கு அடியனுடைய கிருதஜதைகளை பண்ணிக்கொண்டு ஸ்ரீ உவே ஸ்ரீதராச்சாரிய சுவாமி அவருடைய திருவடிவாரங்களுக்கும் அடியனுடைய கிருதஜதைகளை பண்ணிக்கொண்டு, அடியனுக்கு ஒரே ஒரு தகுதி தான், அடியனுடைய திருப்பாட்டனார் ஸ்ரீ உவே வி.கே. ஸ்ரீனிவாசாச்சாரிய சுவாமி அவருடைய திருப்பேரன் ஆகைய அவருடைய பேரன் என்கிறதால தான் அடியனுக்கு இங்கே சொல்லக்கூடியதான பாக்கியம் என்பதாக கருதி கொண்டு குத்தங்குறைகள் இருந்தால் க்ஷமித்தருள வேணும் என்று பிரார்த்தித்து கொண்டு அடியேன் பூர்த்தி பண்ணிக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்களம்.